Welcome to YES Academy. இது இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா டாபிக் வைஸான வீடியோஸ் பார்த்துக்கிட்டே வரோம் எஸ்ஐக்கு. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும், சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், டாபிக் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 100க்கு மேலே அதிகமாகவே உள்ள இருக்குது டாபிக். பாட வரிசையாக நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன சின்ன டாபிக் பார்த்தோன்னா அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சுற்றுச்சூழல், வெப்பம், அது மாதிரி மொத்தமாக பார்த்தோன்னா ஒரு 50 டாபிக் தான் இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி நிறைய டாபிக் அமிலம் மற்றும் காரம், அணு அமைப்பு, உடல் நோய்கள், அது மாதிரி ஆல்ரெடி முடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கானது பார்த்தீங்கன்னா 10th புக்கில் உள்ள சுற்றுச்சூழல் மற்றும் வேளாண்மை, சுற்றுச்சூழல் மேலாண்மைன்ற டாப்பிக்லேருந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நல்லா டாபிக் வைஸாக ஃபுல்ஃபில்லாக இருக்குது சார் அப்படின்ட்டு. அது மாதிரி நம்மளும் ஒரு டாபிக் எடுத்தோம்னா அதை கண்டினியூவாக பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு முடிச்சிடலாம், சரிங்களா? நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நோட்டு போட்டு எழுதிக்கிட்டே வாங்க. பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கார்பன் தொட்டி என்று அழைக்கப்படுவது, கார்பன் தொட்டி என்று அழைக்கப்படுவது என்ன? காடுகள். காடுகள் தான் என்னன்னு சொல்கிறோன்னா கார்பன் தொட்டிகள் என்று அழைக்கிறோம், சரிங்களா? இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் 1.5 மில்லியன் ஹெக்டேர் வனப்பரப்பு அழிக்கப்படுகிறது. அப்போ என்ன பண்ணுறோம், வருஷம் வருஷம் என்ன பண்ணுறோம், குளோபல் வார்மிங் வருதுன்னா என்ன, நம்ம வந்துட்டு காடுகளை அழிச்சிட்டே வரனால என்ன பண்ணுறோம், குளோபல் புவி வெப்பமயமாதல் அதிகரிச்சுக்கிட்டே வருது. அப்படி இந்தியாவில் எவ்வளோ அழிக்கிறாங்கன்னா 1.5 மில்லியன் ஹெக்டேர் வனப்பரப்பு அழிக்கப்பட்டுட்டு வருது. இப்படியே அழிச்சிக்கிட்டே போச்சுன்னா என்ன பண்ணும், மரம் செடி கொடி எதுவுமே இருக்காது. எல்லா இடத்துலையும் நம்ம என்ன பண்ண முடியாது, விவசாயம் பண்ண முடியாது. நம்ம வெறும் பில்டிங்கை மட்டும் கட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்க, 1973 அந்த ஆண்டுல அகிம்சை வழியில மரங்களையும் காடுகளையும் பாதுகாப்பதற்காக துவங்கப்பட்ட இயக்கம். இதுக்கு அடிக்கடி கேட்டிருக்காங்கப்பா, சிப்கோ இயக்கம் அப்படின்னு. சிப்கோ இயக்கத்தை பற்றி நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம், அடுத்தடுத்த கொஸ்டின்லேயே பார்த்துடலாம். பாருங்க, எந்த ஆண்டுனா 1973ல அகிம்சை வழியில மரங்களையோ காடுகளையோ அழிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற இயக்கம் தான் என்ன, சிப்கோ இயக்கம். சிப்கோ என்னன்னு சொல்லுக்கு பொருள் என்னன்னா தழுவுதல், சரிங்களா? கேட்க வாய்ப்பு இருக்கு. சிப்கோ என்னும் வார்த்தைக்கு தழுவுதல் என்று பொருள், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மரங்களை வெட்ட விடாமல் கிராம மக்கள் அவற்றை வட்டமாக சூழ்ந்து கொண்டு கட்டி தழுவியபடி நின்றுதல் தழுவுதல் என்ற பெயர் அமைந்தது. அதாவது இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சிப்கோ இயக்கத்தில் உள்ள மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு மரத்தை வெட்ட போறாங்கன்னா அந்த மரத்தை சுற்றி நம்ம கையால் இப்படி என்ன சொல்லுவாங்க, எல்லாரும் 4-5 பேர் சேர்ந்து அந்த கையால் அந்த மரத்தை கட்டி பிடிச்சிக்குருவாங்க. அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா தழுவுதல், சரிங்களா? அப்படி அந்த தழுவுதல்ன்றதை தான் சிப்கோன்னு வச்சிருக்காங்க, சரிங்களா?
இந்த இயக்கம் வந்து எங்கே ஆரம்பிச்சாங்கன்னா சிப்கோ இயக்கம் சமோலியில் தோன்றியது. சரிங்களா? சிப்கோ இயக்கம் சமோலியில் தோன்றியது. அடுத்து பாருங்க ஏழாவது கொஸ்டின், இமயமலை பகுதியில் உள்ள காடுகளை 15 ஆண்டுகள் அழிக்கக்கூடாது. சரிங்களா? இந்த இயக்கம் என்ன பண்ணியிருக்கு, இந்த மாதிரி போராட்டம் பண்ணதுனால அவங்க டிமாண்ட் ஒன்று வச்சிருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா இமயமலை பகுதியில் உள்ள காடுகள் 15 ஆண்டுகள் அழிக்கக்கூடாது என்ற தடை உத்தரவை பெற்று 1980ஆம் ஆண்டு சிப்கோ இயக்கம் வெற்றி அடைந்தது. சரிங்களா? இவங்க கோர்ட்டில் போட்டு இந்த மாதிரி இந்த இமயமலை பகுதியில் உள்ள காடுகள்லாம் நீங்கள் அழிக்கக்கூடாது, இது சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைக்க தன்மையாக ஆகுது, அதனால நீங்கள் காடுகளை அழிக்கக்கூடாது. எத்தனை ஆண்டுக்கு வாங்கியிருக்காங்க? 15 ஆண்டுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்தியாவில் 752 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவு காடுகள் காப்பு காடுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. காப்பு காடுகள். சரிங்களா? எத்தனைன்னா 752 லட்சம் வந்து காப்பு காடுகள். அடுத்து பாருங்க, இந்தியாவில் உள்ள 752 காப்பு காடுகள்ல 215 லட்சம் ஹெக்டேர் பரப்பு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக உள்ளது. அங்கே உள்ள போகணுன்னாலும் வெளியே வரணுன்னாலும் அனுமதி கிடையாது. உள்ள போய் நம்ம பார்க்கணுன்னாலே அனுமதி கிடையாது. அதான் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி. அடுத்து பாருங்க, வன மகோத்சவம் என்னும் பெயரில் மரக்கன்றுகளை நடுதல் இயற்கையான காடுகள் அழிவிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றது. நம்ம திருவிழா ஒரு ஃபெஸ்டிவல்ன்ற மாதிரியே இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா வன மகோத்சவம் அப்படின்ற பேர்ல மரக்கன்றுகளை நடுறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க 16வது கொஸ்டின் பாருங்க, மிக பெரிய அளவில் பொதுமக்களின் பங்களிப்போடு செயல்படுத்தப்பட்ட வேண்டிய திட்டம். அதாவது என்ன பண்ணா நம்ம ஒவ்வொரு பேருமே என்ன பண்ணணும், மரம் நடணும். சரிங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் என்ன பண்ண முடியும், சமூக காடு வளர்ப்பை கொண்டு போக முடியும். சரிங்களா? தேசிய காடுகள் சட்டம், இது உங்களுக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். அது வந்து முதல் முறையாக எப்போ கொண்டு வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணியிருப்பாங்க, 1952. அதுக்கடுத்து செகண்ட் டைமாக திருத்தி என்ன பண்ணியிருப்பாங்க, 1988 வெளியிட்டிருப்பாங்க. அப்போ முதல் தேசிய காடுகள் சட்டம்னா 1952, திருத்தப்பட்டன்னா 1988. சரிங்களா? அடுத்து பாருங்க, காடுகள் பாதுகாப்பு சட்டம், அது எந்த வருஷம்னா 1980. தேசிய காடுகள் சட்டத்துக்கும் காடுகள் பாதுகாப்பு சட்டமும் டிஃப்ரெண்ட். நம்ம ரெண்டுமே கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. காடுகள் பாதுகாப்பு இப்போ எயிட்டிஸ்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா காடுகள்லாம் என்ன சொல்றது, நம்ம முன்னோர்கள்லாம் காடுகளை பாதுகாத்தாங்க, அந்த மாதிரி நான் வச்சுக்கோங்க. காடுகள் பாதுகாப்பு சட்டம்.
அடுத்து பாருங்க, உயிரிய பல்வகை தன்மையை நிலைநிறுத்த அவசியமானது வன உயிரிகள். நம்ம ஒரு உணவு சங்கிலியில தான் இருக்கோம். காடு அழிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவோம்? விலங்குகளும் அழிஞ்சிரும். அதனால நம்ம என்ன பண்றோம்? எல்லாரோடையும் ஒரு இணைஞ்சு காடுகள் மனிதர்கள் வந்து என்ன பண்ணணும்னா காடுகள் அந்த உயிரினங்கள்லாம் அழியாம பாதுகாத்துக்கணும். சரிங்களா? வன உயிர்களின் எண்ணிக்கை 52% அளவு குறைந்த காலகட்டம் இருந்ததை விட 52% அளவு குறைஞ்சிருக்கு. அப்போ எந்த வருஷத்துல இருந்து பாருங்க, 1970 to 2014 வரை. இப்போ அதுக்கு முன்னாடிலாம் ஒரு அதிகபட்சமாக இருந்தது. இப்போ என்ன பண்ணுது, இந்த காலகட்டத்தில் 52% ஆயிடுச்சு. 100%லேருந்து 52%ஆக மைனஸ் ஆயிடுச்சு. பாருங்க. அடுத்து பாருங்க, வன உயிர் பாதுகாப்பு சட்டம். இதே இது காடுகள் பாதுகாப்புன்னு என்ன சொன்னோம்? காடுகள் பாதுகாப்பு சட்டம் 1980. இது பாருங்க, வன உயிர் பாதுகாப்பு சட்டம் 1972. நிறையா எக்ஸாம்ல கேட்டுட்டே வராங்க இந்த கொஸ்டின், பார்த்துக்கோங்க. அந்த வன உயிரி பாதுகாப்பு சட்டத்தின் அம்சங்கள் என்னென்னா, இயர் என்ன? 1972. சரிங்களா? காடுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கும்போது அதில் வாழ்கிற வன உயிரிகளுக்கும் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. குறிப்பிட்ட வன உயிரிகளை வேட்டையாடுவது கொல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. இப்போ மான்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது? வேட்டையாடக்கூடாது, மயில் வேட்டையாடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு உயிரினங்கள் எல்லாம் வேட்டையாடக்கூடாதுன்னு எந்த ஒரு சட்டம் சொல்லுது? 1972 சட்டம் சொல்லுது. வன உயிர்களை பாதுகாக்க சரணாலயங்கள், தேசிய பூங்காக்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக புதிதாக உருவாக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நம்ம வன உயிர்களெல்லாம் அங்கே என்ன பண்ணணும்னா பாதுகாக்கணும். அதனால என்ன பண்ணியிருக்காங்க, சரணாலயம்னா புதுசாக நிறையா கொண்டு வாங்க, தேசிய பூங்காலாம் அறிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, அழியும் நிலையில் உள்ள உயிரிகளை பாதுகாக்க சிறப்பு திட்டங்களை ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இப்போ காண்டாமிருகம்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், அழிஞ்சுக்கிட்டே வருதா, அதனால அதுகளுக்கெல்லாம் ஒரு சட்டம் போடுறாங்க. அது மாதிரி சிட்டுக்குருவி அந்த மாதிரிலாம் அழிஞ்சிட்டு வரனால அதுக்கு ஒரு சட்டம் போட்டு அதை தடுக்கிறதுக்காண்டி கொண்டு வர சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, மத்திய வனவிலங்கு வாரியம் ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலம் தேசிய பூங்காக்களுக்கான அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. அப்போ தேசிய பூங்கானா எது அங்கீகாரம் கொடுக்குதுன்னா மத்திய வனவிலங்கு வாரியம். சரிங்களா? மத்திய வனவிலங்கு வாரியம் தான் ஒரு இடத்த வந்துட்டு தேசிய பூங்காவா அறிவிக்கக்கூடிய அங்கீகாரம் வழங்கக்கூடியதாக இருக்கு. பாருங்க, அடுத்த விஷயம் பாருங்க, வன உயிரிகள் மற்றும் அவற்றின் மூலம் பெறப்படும் பொருட்கள் தொடர்பான வணிகம் தடை செய்யப்பட்டுள்ளது. இப்போ மான் கொம்போ இல்லை சிங்கப்பல்லு நரிப்பல்லு அப்படிலாம் நம்ம விற்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பொருட்கள்லாம் என்ன பண்ணக்கூடாது, வணிகம் பண்ணக்கூடாது, அதை வேட்டையாடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு தடை பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா ஜிம் கார்பெட். சரிங்களா? இந்த ஜிம் கார்பெட் எங்கே இருக்குன்னா உத்தரகாண்டில் இருக்கு. சரிங்களா? கார்பெட் உத்தரகாண்ட் இட்டுல முடியுதா அப்படி கூட நான் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்கலாம்னா, இந்தியாவில் உள்ள தேசிய பூங்காக்களின் எண்ணிக்கை என்ன? சரிங்களா? இந்தியாவில் உள்ள தேசிய பூங்காக்களின் எண்ணிக்கை என்ன? இப்போ தற்போது 2024 வரை எத்தனை தேசிய பூங்கா இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்து பாருங்க, உத்தரகாண்டில் தான் ஜிம் கார்பெட் இருக்கு. இந்த ஜிம் கார்பெட் எப்போ தொடங்கியிருக்காங்கன்னா 1936. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்தியாவில் தற்போது 18 உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன. சரிங்களா? இந்தியாவில் எத்தனை இருக்கு? தற்போது 18 வரை இருக்கு. சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள பெட்டகங்கள்ல என்னென்ன இருக்குன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? நம்ம இந்த 18மே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். நான் என்ன பண்ணுறேன், அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுறேன், உங்களுக்காண்டி 18 இதுவுமே நான் வந்து டீட்டெயிலாக போட்டு உங்களுக்கு எந்த எங்கே இருக்குது, எந்த மாநிலத்தில் இருக்குது, அதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னு ஷார்ட்கட் படியே பார்த்துருவோம். அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள ஒரே பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பக பகுதி நீலகிரி. இதுலேயே வந்துருச்சு நான் சொன்னது. தமிழ்நாட்டில் அப்போ எங்கே இருக்குது? நீலகிரியில் இருக்குது. அடுத்து நமக்கு ஒரு அப்ரிவேஷன் கொடுத்து அதோட ஃபுல் ஃபார்ம் கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, இதெல்லாம் நோட்டில் தனியாக எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி ஏடிஎம்னா ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின்ற மாதிரி இது ஃபுல்லாக நம்ம எதனா தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ இதோட ஃபுல் ஃபார்ம்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்களே தேடி கூகுளில் தேடி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா மைண்டில் நிற்கும். இப்போ நான் சொல்லிட்டு போகிறதுனால உங்களுக்கு அதை மறக்க வாய்ப்பு இருக்குது. நீங்களே WWF அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், உங்கள் மைண்டில் நல்லா நிற்கும். அப்போ இது எத்தனை கொஸ்டின்? 1 2 3 4 5 6. இப்போ அந்த 6 கொஸ்டின் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி அந்த ஃபுல் ஃபார்மெல்லாம் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். அன்றைக்கி நம்ம என்ன பண்ணோமே, அந்த சார் சொல்லி நம்ம கமெண்ட் பண்ணோம் தேடி அப்படி ஈஸியாக எக்ஸாமில் ஞாபகம் வரும். சரிங்களா? வீடியோ பார்த்துட்டு நான் சொல்லிட்டு போனால் மட்டும் அது ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நீங்களும் அதுக்கான முயற்சியை ஈடுபடணும். சரிங்களா?
அடுத்து பாருங்க, IWBL அப்படின்னா இந்தியன் வன உயிரி வாரியம். சரிங்களா? அடுத்து WWFனா சர்வதேச வன உயிரி நிதியம். சரிங்களா? அந்த ஃபண்டுலாம் என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கே வச்சிருப்பாங்க. WCNனா உலக பாதுகாப்பு ஒன்றியம். அடுத்து IUCNனா பன்னாட்டு இயற்கை மற்றும் இயற்கை வளங்களை காண பாதுகாப்பு ஒன்றியம். சரிங்களா? சிட்டிஸ் அப்படின்னா ஆபத்தான இடங்களை பாதுகாப்பதற்கான சர்வதேச வர்த்தக மாநாடு. BNHS Bombay இயற்கை வரலாற்று நிறுவனம். சரிங்களா? டேராடூன் வந்துட்டு முக்கியமானது தான். இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. ஃபாரஸ்டர் எக்ஸாமில் கூட இது கேட்க முக்கியமான கொஸ்டினாக கூட இருக்கு, எதிர்பார்க்கப்படலாம். டேராடூன்ல என்ன இருக்கு? இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் இருக்கு. சரிங்களா? இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர். சரிங்களா? இந்தியாவின் முதல் வன உயிரி பாதுகாப்பு புகைப்பட கலைஞர் யாருன்னா ராதிகா ராமசாமி. இவங்க என்ன பண்ணுவாங்க? தமிழ்நாட்டை சேர்ந்த தேனி மாவட்டம். சரிங்களா? இதை நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்தால் எல்லாமே எடுக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th சுற்றுச்சூழல் மேலாண்மை பார்த்தீங்கன்னா 22வது படமோ 21வது படமோ இருக்கும். அந்த பாடத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா ஒன்லைனாக லைன் பை லைன் எடுத்துருக்கோம். அப்போ என்ன பண்ணுங்க, இன்றைக்கே போயிட்டு 10th உள்ள சுற்றுச்சூழல் மேலாண்மையை படிச்சிருங்க. பாருங்க, அடுத்த விஷயம் பாருங்க, இந்தியாவின் முதல் பெண் வன உயிர் புகைப்பட கலைஞரான ராதிகா ராமசாமி தேனி வெங்கடாசலபுரம் என்ற இடத்தில் சேர்ந்தவர். அடுத்து பாருங்க, 26 ராதிகா ராமசாமி என்பவரின் புகைப்பட தொகுப்பு வன உயிர்களின் சிறந்த தருணங்கள் என்னும் தலைப்பில் வெளிவந்தது. எந்த ஆண்டு? 2014ஆம் ஆண்டு நவம்பர். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, போட்டோகிராஃபிலாம் என்ன தலைப்பில் இது பண்ணியிருக்காங்கன்னா வன உயிரினங்களின் சிறந்த தருணங்கள் என்ற இந்த டாபிக் தலைப்பில் 2014 நவம்பரில் வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம ஆல்ரெடி பார்த்த வன உயிரிலாம் அழிஞ்சிட்டு வருது, அதனால பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரணும்னு எந்த வருஷம் சொன்னாங்க? மறந்துட்டீங்களா? காடுகள் பாதுகாப்பு சட்டம் 1980, வன உயிரி பாதுகாப்பு சட்டம் 1972. சரிங்களா? இதில் பாருங்க, புலிகள் பாதுகாப்பு திட்டம் இப்போ 72ல் கொண்டு வந்ததுமே அடுத்த எந்த ஆண்டு புலியை ஃபஸ்ட்டு பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி புலிகள் பாதுகாப்பு சட்டம் 1973. இது ப்ரீவியஸ் SI கொஸ்டினில் வந்திருக்கு, ஃபாரஸ்டில் வந்திருக்கு, டிஎன்பிஎஸ்சிலேயே வந்திருக்கு, பிசி எக்ஸாம்லேயே வந்திருக்கு. ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியதான். சரிங்களா? பாருங்க, யானைகள் பாதுகாப்பு திட்டம் 1992, முதலைகள் பாதுகாப்பு திட்டம் 1976, கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் 1999. கன்ஃபியூஸாக ஆயிடக்கூடாது.
அடுத்து பாருங்க, அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள காண்டாமிருகம். நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, காண்டாமிருகம்லாம் என்ன பண்ணுது, அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு. அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள காண்டாமிருகங்களை பாதுகாக்க இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு எனும் திட்டம் 2020. அப்ப காண்டாமிருகம் பாதுகாப்பு சட்டம்னா எப்ப? 2020. இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் 2020 என்னும் திட்டத்தின்படி குறைந்தபட்சம் 3000 ஒற்றை கொம்பு உடைய காண்டாமிருகங்களையும் 2020ஆம் ஆண்டுக்குள் பாதுகாத்திட குறிக்கோள் உள்ளது. அதாவது மேக்சிமம் ஒரு 3000 காண்டாமிருகத்தை தான் நம்ம இந்த திட்டத்துக்கு கீழே பாதுகாக்கணும்னு சொல்கிறோம். அப்போ காண்டாமிருகம் பாதுகாப்பு சட்டம்னா 2020. அடுத்து பாருங்க, தாவரங்கள் வளர்ச்சி அடைய தேவையான அளவு அவசியமான பொருட்களை கொண்டது. மண்ணின் மேலடுக்கு மக்கிய இலை தழைகள், தாது உப்புகள். இதெல்லாம் நம்ம நார்மலாக என்ன பண்ணுறோம், பேசிக்கான தான் கொடுத்துருக்காங்க. மண் அரிப்பிற்கான முக்கிய காரணிகள். அதிவேகமாக காற்று வீசும்போது என்ன பண்ணும், மண் அரிப்பு ஏற்படும். பெரும் வெள்ளம், நிலச்சரிவு, மனிதனின் நடவடிக்கை. நம்ம என்ன பண்ணுறோம், சுரங்கம் தோன்றன்னு சொல்லும் போது என்ன பண்ணோம், மண் அரிப்பு ஏற்படும். கால்நடைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வனங்கள் அழிஞ்சிறதுனால மண் அரிப்பு ஏற்படும். அடுத்து பாருங்க, வளர்ச்சி மேம்பாட்டின் முக்கியமான உள்ளீடு ஆற்றல். நம்ம ஆற்றல் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், நம்ம வளர்ச்சி அடைய முடியும். உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள விவசாயம் மற்றும் தொழில்துறை விரிவாக்கத்துடன் நேரடி தொடர்புடையது ஆற்றல் வளங்களின் விரிவாக்கம். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு என்ன சொல்றது, படிச்சு கொஸ்டினை வராத மாதிரியே இருக்கும். நம்ம ஒன்று ஜஸ்ட் ரீட் பண்ணிடுவோம். ஒரு டாபிக் எடுத்தோம்னா அதில் ஒரு கொஸ்டின் கூட விடக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். சரிங்களா? குறைந்த காலத்தில் தம்மை தாமே புதுப்பிக்க கொள்ள முடியாத ஆற்றல் மூலத்திலிருந்து பெறப்படும் ஆற்றல் புதுப்பிக்க இயலாத ஆற்றல். இதோட டெஃபினேஷன் அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. புதுப்பிக்கக்கூடியது என்ன, புதுப்பிக்க அல்லாதது என்ன அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணுங்க, புதுப்பிக்க இயலாத ஆற்றல் வளம் என்னென்ன இருக்குன்னு எடுத்துக்காட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. புதுப்பிக்க இயலாத ஆற்றல் வளங்கள் நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு, அணு ஆற்றல். சரிங்களா? இதுலேயே வந்துடுச்சு பாதி. இந்த நாலத்தையும் தவிர உங்களுக்கு தெரிஞ்சுச்சுனாலும் சொல்லிட்டு போங்க. அடுத்து பாருங்க, புதுப்பிக்க இயலாத ஆற்றல் உலகின் அதி தேவைகளில் 90% மரபுசார் ஆற்றல் மூலங்கள் மூலம் பெறப்படுகிறது. 10% தான் என்ன பண்றாங்க, அணு ஆற்றல் மூலம் பெறப்படுது. சரிங்களா? 10% மட்டும்தான் அணு ஆற்றலால பெறப்படப்படுகிறது. அடுத்து பாருங்க, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்கள் உயிரி எரிபொருள், உயிரின் பொருண்மை ஆற்றல், புவி வெப்ப ஆற்றல், நீர் ஆற்றல், சூரிய ஆற்றல் மற்றும் காற்றாற்றல். இதெல்லாம் என்ன பண்றோம், புதுப்பிக்கத்தக்கது. சரிங்களா? நமக்கு எளிதில் கிடைக்கக்கூடியது.
அடுத்து பாருங்க, பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்து மடிந்த உயிரினங்களின் காற்றில்லா சூழலில் மக்குதல் போன்ற இயற்கை நிகழ்வுகள் புதைப்படிவ பொருள். என்ன பண்றோம், உயிரினங்கள் மரங்கள் எல்லாம் அழிஞ்சு நம்ம பூமிக்கு அடியில் ஒரு லே அவுட் மாதிரி இருக்கும். அதை தான் சொல்றாங்க புதைப்படிவம் அப்படின்னு. சரிங்களா? அடுத்து பாருங்க, நிலக்கரி மற்றும் பெட்ரோலியம் ஆகியவை இயற்கை வளங்களாகும். இவை பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்து மடிந்த உயிரினங்களின் நிலத்தில் ஆழ புதைந்து உயிரின பொருண்மை சிதைவின் மூலம் உருவானவை. இவை புதைப்படிவ எரிபொருள் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? நம்ம நிலக்கரி பெட்ரோலியம்லாம் என்ன பண்ணுறோம், பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த உயிரினங்கள் மரங்கள் செடி கொடிகள் எல்லாம் படிஞ்சு என்ன பண்ணுது, நமக்கு இயற்கையாகவே கிடைக்கிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அமெரிக்கா மற்றும் சீனாவிற்கு அடுத்தபடியாக உலக அளவில் கச்சா எண்ணெய் பயன்படுத்தும் மூன்றாவது பெரிய நாடு. அமெரிக்கா ஃபர்ஸ்ட்டு கச்சா எண்ணெயில், சீனா ரெண்டாவது, உலக அளவில் கச்சா எண்ணெய் பயன்படுத்தும் மூன்றாவது நாடுனா இந்தியா. சரிங்களா? இன்னைக்கான டாபிக் என்ன பண்ணியிருக்கோம், சுற்றுச்சூழல் மேலாண்மை. மொத்தம் ஒரு 40 கொஸ்டின் பார்த்துக்கோம். இந்த பாடத்தில் மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 40 கொஸ்டின் இருக்கும். அதை பார்ட் 2வாக போட்டுடலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், சுற்றுச்சூழல் மேலாண்மை எங்கே படிக்கணும்னா 10th science புக்கில் இருக்குது. சரிங்களா? நம்ம சுற்றுச்சூழல்லேருந்தே எஸ்ஐக்கு என்ன பண்ணுறாங்க, 2-3 கொஸ்டின் வருது, 2லேருந்து 3 கொஸ்டின். அதேமாதிரி வைட்டமின் அதுலேருந்து ஒரு 2 கொஸ்டின் வரும். அப்புறம் உடல் மற்றும் நோய்கள் 2 கொஸ்டின் வரும். இதுலேயே நமக்கு என்ன பண்ணுறோம், ஒரு 5-6 கொஸ்டின் கிடச்சிருது. சரிங்களா? இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான், ஓவர் ஆயிடுச்சு. உங்களோட கமெண்ட்ஸ் எப்படி அடுத்த டாபிக் என்ன கொண்டு போகலாம் என்னன்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.